கூடியுள்ள அனைவருக்கும் என் முத்தான முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தற்போது உங்கள் முன்னால் பேசி எடுத்துக்கொண்ட தலைப்பு கர்ம வீரர் காமராஜர். தாய் நாட்டின் பணியை தம்மை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்ட தியாகத்தின் ஒளிவிளக்கு காமராஜர். நாடே அவரது திருக்கோயில், மக்களே அவரது தெய்வங்கள், மக்கள் தொண்டே அவரது குறிக்கோள், காங்கிரஸே அவரது உயிர் மூச்சு, காந்தியடிகள் காட்டிய பாதையே அவரது வாழ்க்கை முறை. ராமநாதபுரம் என்ற மாவட்டத்தில் விருதுபட்டி என்னும் ஊருண்டு. அது தற்போது விருதுநகர் என்ற நகரமாக விளங்குகிறது. அவ்வூரில் உள்ள தேங்காய் வியாபாரி குமாரசாமி நாடாருக்கும் சிவகாமி அம்மையாருக்கும் 1903ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 15ஆம் நாள் காமராஜர் பிறந்தார். இவரது பிள்ளை திருநாமம் காமாட்சி. நாகம்மாள் இவரது தங்கை. இவரது 6வது வயதில் தந்தை காலமாய்விட்டார். பின்னர் தாய்மாமன் கருப்பையா நாடாரின் பராமரிப்பில் வளர்ந்து வந்தார். இவர் 6ஆம் வகுப்பு வரைதான் படித்தார். பின்னர் தாய்மாமன் நடத்தி வந்த துணிக்கடையில் பணியாற்றினார். துணிக்கடையில் வேலை செய்யும் போதே செய்தித்தாள்கள் படிக்கும் பழக்கம் ஏற்பட்டது. சில விடுதலையக்க கூட்டங்களுக்கு செல்வார். இவர் விடுதலையக்க கூட்டங்களுக்கு செல்வதை இவரது குடும்பத்தினர் விரும்பவில்லை. எனவே இவரை திருவனந்தபுரத்திற்கு அனுப்பினார்கள். அங்கு இவரது மற்றொரு தாய்மாமன் காய்கறி கடை நடத்தி வைத்திருந்தார். கடையில் வேலை செய்ய ஆரம்பித்தார். அங்கும் இவரது விடுதலையக்க பணிகள் தொடர்ந்தன. வைக்கம் என்ற ஊரில் குறிப்பிட்ட சில தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. அந்த தடையை நீக்க சத்தியாகிரகம் நடந்தது. அதில் காமராஜரும் பங்கேற்றுக் கொண்டார். 1940ஆம் ஆண்டு காமராஜர் காங்கிரசின் தலைவரானார். 1954ஆம் ஆண்டு காமராஜர் தமிழகத்தின் முதலமைச்சரானார். கல்வி, தொழில், பொருளாதாரம், விவசாயம் போன்ற பல துறைகளில் தமிழகம் வியக்கத்தக்க முன்னேற்றங்களை கண்டது. செயற்கரிய செய்வோர்கள் பெரியோர்கள் என்பதை உணர்த்தும் வகையில் காமராஜர் ஐயா அவர்களும் பல நல திட்டங்களை எடுத்து வந்தார். கிராமங்களிலும் பள்ளிகள் கொண்டு வந்தார். அப்போதும் பள்ளிக்கு செல்லாமல் மாடு மேய்த்திருந்த சிறுவனை கண்டு, ஏன் பள்ளிக்கு செல்லவில்லை என்று கேட்டார். அவனோ, பள்ளிக்கு சென்றால் வயிற்றுக்கு என்ன செய்வது, மாடு மேய்த்தால்தான் சாப்பாடு என்று கூறியது காமராஜர் ஐயாவை வருத்தத்திற்கு உள்ளாக்கியது. எனவே பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். மேலும் ஏழை மாணவர்களுக்கும் வசதியான மாணவர்களுக்கும் வேறுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக சீருடை திட்டத்தை எடுத்து வந்தார். பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை சேர்ந்த மாணவர்களுக்கு சலுகைகள் வழங்கப்பட்டன. SNG வகுப்பு துறையில் கல்வி இலவசமாயிற்று. காமராஜர் ஐயா ஆட்சியில் இருந்த 9 ஆண்டுகளும் பொற்காலமாயிற்று.
இத்தகைய சிறப்பு மிக்க கர்ம வீரர் காமராஜர் ஐயா 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் நாள் இயற்கை எழுதினார். அவர் மறைந்தாலும் அவரின் புகழ் என்றும் அழியாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.